தாயக விடுதலைப் போரில் உயிர் நீத்த தாய் tamil உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடுவன் tamil மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கையின் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டியெழுப்போம் தமிழர் உலகத்தை. ஒன்றாக வேண்டும் tamil, ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கல்வி கண்ணை திறந்து வைத்த எங்கள் ஐயா காமராஜருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ்தாய் வாழ்க, பிரபாகரன் வாழ்க. புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கல்வி கண்ணை திறந்து வைத்த.
ஒரு முறை வாக்களித்து பாருங்கள் அன்பு சொந்தங்களே, ஒரே ஒரு முறை இந்த பிள்ளைகளுக்கு, எளிய பிள்ளைகளுக்கு, சீமானின் தம்பிகளுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, மதிப்புமிக்க உங்கள் வாக்குகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விட்டு விடாதீர்கள். மதிப்புமிக்க உங்கள் வாக்குகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விட்டு விடாதீர்கள். அன்பு அன்பார்ந்த பெற்றோர்களே, அண்ணா மறந்துடாதீங்க, இதோ வந்து கொண்டிருக்கின்றார் இந்த மண்ணின் மகன் மருத்துவர்
மருத்துவர் ரே கருப்பையா அவர்கள் இதோ உங்களிடையே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டு இதோ பேரணியாக வந்து கொண்டிருக்கிறோம். இந்த எளிய பிள்ளைகள், நாம் தமிழர் பிள்ளைகள் உங்களிடையே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ஐயா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் வெற்றி வேட்பாளர் எங்கள் ஐயா மருத்துவர் கருப்பையா அவர்கள், கரூர் மண்ணின் மகன், உங்களிடையே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்.
வாங்கய்யா, கருப்பு கரூருக்கு கருப்பையா.
குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் காங்கிரசிற்கும் பாரதிய ஜனதாவிற்கும் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் வாக்களித்த நீங்கள் இன்று ஒரு முறை நாம் தமிழர் கட்சியின் சின்னமாம் அண்ணன் சீமான் அவர்களின் சின்னத்திற்கு ஒரு முறை வாக்களித்து எங்களை வெற்றியடைய செய்து நாடாளுமன்றத்திற்கு இந்த ஒரு முறை அனுப்புமாறு உங்களை பணிவன்போடு கேட்டு, எங்கள் மனிதநேய மருத்துவர், மக்கள் மருத்துவர், இந்த மண்ணின் மகன், கரூர் மண்ணின் மைந்தன் எங்கள் ஐயா மருத்துவர் ரே கருப்பையா அவர்கள் உங்களிடையே வாக்கு.
இதோ இந்த பிள்ளைகள் சீமானின் தம்பிகள் நாங்களே வழியாக மாறி வந்து கொண்டிருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, மறந்து விடாதீர்கள். அறிவார்ந்த பெற்றோர்களை, அன்பு சொந்தங்களே, மறந்து விடாதீர்கள். அன்பு சொந்தங்களே, புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. புதியதோர் தேசம் செய்வோம், மாற்றத்திற்கான எண்ணம் இதோ வந்து கொண்டிருக்கின்றோம். சீமானின் தம்பிகள் வந்து கொண்டிருக்கின்றோம். வழி இல்லை வழி இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்த உங்களுக்கு மத்தியில் இதோ நாங்களே வழியாக மாறி உங்கள் பிள்ளைகள், உங்களின் பிள்ளைகள், உங்களிலிருந்து வந்த பிள்ளைகள், உங்களுக்காக வந்த பிள்ளைகள், சீமானின் தம்பிகள் வந்து கொண்டிருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இறந்து விடாதீர்கள். இந்த மண்ணின் மகன், மகத்தான வேட்பாளர், படித்த வேட்பாளர், எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை நிபுணர், எங்கள் மருத்துவர் அண்ணா மருந்தாகிய ரே கருப்பையா.
சனநாயகம் ஒழிந்து ஜனநாயகம் மலர நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. வாக்களிக்க வேண்டிய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ரே கருப்பையா அவர்கள் உங்களிடத்தில் வந்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில்.
உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய பேராயுதம். அன்பு சொந்தங்களே, மறந்து விடாதீர்கள். இந்த பிள்ளைகளுடைய சீமானின் தம்பிகளை வழி சேருங்கள். ஐயா மறந்துடாதீங்க, ஐயா மறந்துடாதீங்க. இருநூறு ரூபாய்க்கு விலை போகாதீர்கள். அன்பு சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே, எங்கள் ஐயா இதோ மருத்துவர் ரே கருப்பையா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு நல்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தயவு கூர்ந்து விரைவாக உள்ளே வரும்படி காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நடந்தே போலாமா? கார்
விரைவாக உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நீங்க எதுல இருக்க?
சார் உள்ள வரட்டும் சார். ரோட்ல குறுக்கு அடிக்குது வண்டியெல்லாம்.
ஐயா ஐயா உட்காரு உட்காரு உட்காரு.
உள்ள போங்க.